சென்னை ஈசிஆர் அக்கரையில் உள்ள இஸ்கான் கிருஷ்ணன் கோவிலில் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி திருவிழா வெகு விமர்சையாக பக்தர்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என குதூகலமாக கொண்டாடினர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அக்கரையில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ணா இஸ்கான் கோவிலில் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி திருவிழா வெகு விமர்சையாக காலை முதல் துவங்கப்பட்டது. ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்து வருவதை பக்தர்கள் வணங்கி வழிபாடு செய்தனர். கிருஷ்ணர் பிறந்த இடமான பிருந்தாவன் பகுதியில் இருந்து அக்கரையில் உள்ள இஸ்கான் கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ ராதா கிருஷ்ணா இருவருக்கும் புத்தாடை நெய்து கொண்டு வரப்பட்டது. ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி திருவிழாவை ஒட்டி ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணனுக்கு ஊதா நிறம், மஞ்சள், இளம் பச்சை நிறத்தில் ஆடை அணிந்து பக்தர்களுக்கு அழகாக காட்சியளித்து வருகிறார்கள். ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணா அலங்காரத்தை பக்தர்கள் வழிபடும் பொழுது தங்களது செல்போனில் படம் பிடித்து மகிழ்ந்து வருகின்றனர். காலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்கறை இஸ்கான் கோவிலில் குவிந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா என்ற முழக்கங்களை பக்தர்கள் முழங்கி ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணரை வணங்கியும் ஆண்கள் பெண்கள் உற்சாகமாக நடனமாடியும் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். பக்தர்களுக்கு ஏதுவாக கழிப்பிடம், பார்க்கிங் உள்ளிட்ட வசதிகள் செய்யப்பட்டதோடு 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் 5000 ஆண்டுகளுக்கு முன் கிருஷ்ணர் தோன்றியதை கொண்டாடும் வகையில் இன்று இரவு 10:30 மணி அளவில் அபிஷேகம் மற்றும் ஆர்த்தி நடைபெறும் என்று தெரிவித்தனர்.
ஹரே கிருஷ்ணா. அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் சார்பாக கிழக்கு கடற்கரை சாலை அக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணரின் ஆலயத்தில் இன்றைய தினம் செப்டம்பர் 7ஆம் தேதி கிருஷ்ண ஜென்மாஷ்டமி திருவிழா பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கிருஷ்ண ஜெயந்தியுடைய சிறப்பு என்னவென்றால், பிறப்பெற்ற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஜன்ம தினத்தை கொண்டாடுவதாகும். கோகுலத்தில் நந்த மகாராஜரின் இல்லத்தில் கிருஷ்ணரின் வரவை கோபர்களும் கோபியர்களும் பகவானின் புனித நாமத்தை பாடி ஆடி பாடி மகிழ்ந்தனர். அதனை நினைவூட்டும் விதத்தில் கோயில் இன்றைக்கு பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்துள்ளனர். காலை 4:30 மணிக்கு மங்களாரத்தி, காலை 8:30 மணியிலிருந்து இரவு 10 மணி வரை பொதுமக்களுக்கு தரிசனம், இரவு 10 மணிக்கு மகா அபிஷேகம் உற்சவ விக்கிரகங்களுக்கு, நள்ளிரவு 12 மணிக்கு இந்த கோயிலில் மகா ஆரத்தி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நாள் முழுக்க ஹரிநாம சங்கீர்த்தனம், பிரசாத விநியோகம், சாஸ்திர நூல் விநியோகம், கிருஷ்ண கதா நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு குறைந்தபட்சம் வருடந்தோறும் 1 லட்சம் பேர் வருகின்றனர். சென்னை மட்டுமில்லாமல் தமிழகத்தின் பிற பகுதியிலிருந்தும் வருகின்றனர். விருந்தாவனத்திலிருந்து விசேஷமாக வரவழைக்கப்பட்டுள்ள பட்டு துணியாலும் ஆடம்பர ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் மற்றும் லலிதா விசாகா காட்சியளிக்கின்றனர். அனைவரும் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணரின் தரிசனத்தை பற்றி பேரருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சி எவ்வளோ நாள்
இந்த நிகழ்ச்சி 3 நாட்கள் நடைபெறுகிறது. நேற்று, இன்று, நாளை. நாளை வந்து அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியரான தெய்வ திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதருடைய தோற்ற தினம். அதனால் கோயிலில் 3 நாள் வந்து பண்டிகை உற்சவம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைவரும் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணரின் தரிசனத்தை பெற்று பேரருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜீவன கௌரஹரிதாஸ், இஸ்கான் சென்னை உறுப்பினர்.
என் பேர் அர்ச்சனா. நான் சோழிங்கநல்லூர்லேருந்து வரேன்.
இந்த கோயில் இன்னைக்கு எங்க வந்திருக்கீங்க, எதனால வந்திருக்கீங்க?
இஸ்கான் வந்திருக்கோம். ஆக்சுவலி 7:30க்கே வரலான்னு பிளான் போட்டோம். லைக் 8:30 வந்தோம். தர்ஷன் பார்க்கணுன்னு நினச்சோம், ஆனால் பார்த்துட்டோம். 8:30ன்னு வெளில பார்த்தோம் போர்டு. 8:30க்கு வந்துட்டோம்.
பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் எப்படி வச்சிருக்காங்க?
ம்.
ஏற்பாடெல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட கிராண்டாக பண்ணியிருக்காங்க.
சுவாமி எப்படி?
அலங்காரம்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப கிராண்டாகவே பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி நான் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எங்கள் இடத்துல பார்த்துருக்கேன் நான் ஜென்மாஷ்டமி, இங்கே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லாயிருக்கு.
பொதுமக்கள் வரவேற்பு எப்படி இருக்குது? பொதுமக்கள் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மார்னிங் நல்லா தான் வந்திருக்காங்க. மேபி ஈவினிங் வந்தால் தெரியும், இன்னும் கூட நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங் ஃபேமிலியோட இன்னும் நிறைய பேர் வருவாங்க.